A. Asha Parveen by sixth standard.
இந்த சபையை வணங்கி பாரதி கண்ட புதுமை பெண் நான் என்ற தலைப்பில் உங்கள் முன் உரையாட வந்துள்ளவள் வளர்ந்து வரும் பேச்சாளர் incredible legacy creator Leo Asha Parveen of sixth standard. நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞானசர்க்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் என்ற வரிகளிலிருந்து பாரதி கண்ட புதுமை பெண் பற்றி அறிய முடிகிறது. பாரதி கண்ட புதுமை பெண் சமூகத்தில் நிலவிய பழமைவாத கருத்துக்களை தகர்த்து புதிய சிந்தனைகளை விதைத்த ஒரு புரட்சிகரமான விதையாகும். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்ற பாரதியின் பாடலுக்கேற்ப ஆண்களுக்கு இணையாக பெண்களும் எல்லா துறைகளிலும் பெரிய பொறுப்புகளிலும் சிறந்து விளங்குகின்றனர். ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவிலோங்கி வையம் தழைக்குமாம் என்ற மகாகவி பாரதியின் கூற்றுப்படி ஆணுக்கு சமமாக பெண்களை மதிக்க வேண்டும். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார். அதாவது பெண்ணை வீட்டிற்குள் பூட்டி வைத்து வீட்டு வேலைகளை செய்ய சொன்ன மனிதர்கள் இன்று இல்லை என்பதை அன்றே பாடியவர் பாரதி. நாட்டிசை நாடுகள் பல சென்று புதுமை கொணர்ந்து இங்கே இந்த வரிகளில் பெண் பல நாடுகளுக்கு சென்று தன் திறமையை வெளிப்படுத்தி தனது நாட்டினை முன்னேற்ற வேண்டும் என்கிறார் பாரதி. பாஞ்சாலி சபதம் என்னும் நூலின் வாயிலாக பெண் தன் ஆற்றலை உணர்ந்து சமுதாய அவலங்களுக்கு பதிவு செய்திட வேண்டும் மற்றும் சமூக அவலங்களுக்கு எதிராக தன் குரலை பதிவிட வேண்டும் என்று சிந்தித்தவர் பாரதி. பாரதி கண்ட புதுமை பெண் பற்றிய கனவு இன்று ஓரளவிற்கு நனவாகியுள்ளது. பெண்கள் கல்வி, வேலை, அரசியல் போன்ற பல துறைகளில் சிறந்து விளங்குகின்றனர். மாதர் தம்மை இழிவும் செய்யும் மடமையை கொளுத்துவோம். ஆண்களோடு பெண்களும் சரி நிகர் சமானமாக வாழ்வோம். இந்நாட்டிலே பெண்களுக்கு சம உரிமையும் மதிப்பும் கொடுக்கின்ற போதுதான் ஒரு நாடு முன்னேறும். பெண்கள் கம்பீரமாகவும் சுய மரியாதையுடன் கல்வி அறிவு அவசியம். பாரதியின் புதுமை சிந்தனையில் உதித்த கருத்துக்களை பின்பற்றி ஒவ்வொரு பெண்ணும் தன் வாழ்வில் வளம் பெற வேண்டும் என்று கூறி பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி தெரிவித்து எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.